Tamil Echos இது நம்ம ஆட்டம். மெல்போர்ன் கிரவுண்டில் கோலி ஒரு ரெக்கார்டை வச்சிருக்க வேண்டியது. ஆனால் கடைசி நிமிஷத்தில் ஜஸ்ட் மிஸ் ஆகி அந்த ரெக்கார்டு வந்து பறிப்போச்சு. இதடா புது உருட்டாக இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. வேறு ஒன்றும் இல்லை, மெல்போர்ன் கிரவுண்டில் இது வரைக்கும் இந்தியா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து தோத்ததே இல்லை அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு வந்து இப்போ வரைக்கும் மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்குது. இருபத்தி ஆறாம் தேதி பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச்சில் தான் வந்து இதுக்கான முழு முடிவு தெரிய வரும். இதே ரெக்கார்டு மெயின்டைன் ஆக போதா இல்லை வரலாறு மாற்றி எழுதப்பட போகிறதா அப்படிங்கிறது இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்கிற மேட்ச்சில் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இன்னொரு பர்சனலாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியன் டூருக்கு வந்து ரெண்டு கேப்டன்கள் தான் அதிக முறை வந்து இந்தியன் டீமும் கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கேப்டன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாலா அமர்நாத். இவர் வந்து ரெண்டு தடவை ஆஸ்திரேலியா டூர் கூப்பிட்டு போயிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா மகேந்திர சிங் தோனி, அவரும் வந்து ரெண்டு ஆஸ்திரேலியன் சீரீஸுக்கு வந்து கேப்டனாக இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு தடவை கோலி கேப்டனாக இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபதுலேயும் ஒரு தடவை கோலி கேப்டனாக இருந்திருக்கிறார். அந்த நேரத்தில் அவரோட சொந்த காரணங்கள்னால இந்தியாவுக்கு வர நேர்ந்ததுனால ரஹானே தற்காலிக கேப்டனாக நியமிக்கப்பட்டார். அந்த மேட்ச் இந்தியா ஜெயிச்சிடுச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கோலி தலைமையில் இந்தியா ஏற்கனவே மெல்போர்ன் கிரவுண்டில் ஜெயிச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ரஹானே கேப்டன் ஆகிட்டார். அப்படி இருக்கிறதுனால அந்த ரெக்கார்டு இதே கிரவுண்டில் ரெண்டு தடவை டீமை ஜெயிக்க வச்ச கேப்டன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பெருமைக்கு கோலி சொந்தக்காரராக இருந்திருக்கலாம். ஆனால் அது வந்து ஜஸ்ட் மிஸ் ஆன காரணத்தினால இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் டிசம்பர் இருபத்தாறாம் தேதி நடக்க போகிற மேட்ச் ரிசல்ட் என்னவா இருக்கும் அப்படிங்கிற சிந்தனைக்கு இப்போ நம்மளோட கவனம் எல்லாம் போகிற மாதிரி இந்த சூழ்நிலை அமைஞ்சிருக்கு.